பரதன், சென்னை சார். பிறந்த தேதி ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு, காலை ஐந்து நாற்பத்தி ஏழு மணிக்கு பிறந்திருக்காரு. அண்மை காலத்தில் எந்த ஒரு செயலும் திட்டமிட்டபடி நடப்பதில்லை. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்பது போல இருக்கிறது. காரிய தடை நீங்க என்ன செய்ய வேண்டும்னு கேட்டிருக்காரு.
சித்திர நட்சத்திரம் கன்னி ராசி. இந்த ஜாதகர் கன்னி ராசியாக இருக்கும்போது லக்னமும் கன்னியாகவே இருக்கின்றது. அந்த லக்ன பாவத்துல சந்திரன் இருக்காரு. அவரோட சேர்ந்து சூரியன் புதன்னு சொல்லி மொத்தம் மூன்று கிரகங்களுடைய அந்த லக்ன பாவத்துல இருக்கிறது. அதுல சந்திரன் இருக்கலாம், அவர் லாப அதிபதியா வந்துருவாரு. எல்லா லக்னத்திற்குமே சந்திரன் வந்து அவர் ஒரே வீட்டுக்கு தான் அதிபதின்றதுனால அவர் வச்சுதான் ராசின்றதுனால பரவாயில்ல. புதன் அந்த லக்னத்திற்கே அதிபதி, அதனாலையும் ஓகே தான். ஆனா சூரியனும் சேர்ந்து இருக்கார். சூரியன் வந்து இந்த லக்னத்திற்கு விரையாதிபதியாக இருக்கின்றார். விரையாதிபதி லக்னத்தோடு தொடர்பு கொண்டு விட்டார். இது ஒரு விஷயம். இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலை எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி நீங்க பிறக்கும் போதும் இருந்தது. அதாவது கும்பத்துல சனி, ரிஷபத்துல குரு, இந்த நிலை நீங்க பிறக்கும் போது இருந்தது. இப்போ மறுபடியும் அதே மாதிரி வந்திருக்கு. அதுலயும் கூட நீங்க பிறக்கும் போதும் சனி உங்களுக்கு வக்கரமா தான் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அவர் பூர்வ புண்ணியாதிபதி, உங்க லக்னத்திற்கு நல்லது செய்ய வேண்டும். அவரே வக்கரகதியில இருக்கார். அதனால அந்த சனிய தசையை தான் நீங்க கடந்து வந்திருக்கீங்க. இவ்வளவு நாளா உங்களுக்கு நடந்தது சனி மகாதிசை. கரெக்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷம் செப்டம்பர் மாதம், இந்த மாதத்துல தான் அந்த சனி தசை பூர்த்தி ஆகுது. நியாயமா அந்த சனி தசை உங்களுக்கு ரொம்ப யோக பலன் கொடுத்ததா இருந்திருக்கணும். லக்னத்திற்கு விரய தொடர்பு வந்து அந்த சனியும் வக்கரகதி ஆயிட்டதுனால உங்களால பலனை பெற முடியவில்லை. ஆனா கவலைப்பட வேண்டாம், இந்த செப்டம்பரோட சனி தசை பூர்த்தி ஆகுது. அடுத்து வரக்கூடியது புதன் தசை. புதன் லக்னத்திலே இருக்கார், பலமா இருக்கார். இது நாள் வரைக்கும் நீங்க எதையெல்லாம் தவறா செஞ்சீங்களோ அதெல்லாம் இதன் பிறகு மிக சரியாக செய்ய போறீங்க. அப்ப நீங்க என்ன நினைப்பீங்கன்னா அனுபவத்தின்படி அதை செஞ்சீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா இங்க ஜாதகம் வேலை செய்யுது. புதன் தசை உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. புத்திகாரகன் அவர் தான், வித்தைக்காரகன் அவர் தான், லக்ன அதிபதி அவர் தான், லக்னத்திற்கு பத்தாம் பாவ ஜீவனாதிபதியும் அவர் தான். புதன் தசை அற்புதமாக இருக்கும். கவலையே பட வேண்டாம். நடந்ததை நீங்க மறந்துடுங்க. எதை தொட்டாலும் தொ தொலங்கலை, உங்களுக்கு கடைசி நேரத்துல வந்து காரியம் கைகூடாம போயிடுச்சு, அந்த விஷயத்தை அறவே நீங்க மறந்துடுங்க. இதன் பிறகு எதை நீங்க தொட்டாலும் ஆயிரம் ரூபாய் வேணும்னு நினைச்சா பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் லட்ச ரூபாய் கூட கிடைக்கும். அதனால அதற்கு உங்களுடைய உள்ளத்தை தயார்படுத்துங்கள். ஏனென்றால் அந்த லக்னத்திலேயே சந்திரனும் இருக்கின்றார். அதனால நீங்க உள ரீதியா தயாராயிட்டா உங்களுக்கு அந்த பலன் முழுமையாக வந்து சேரும்.
சார், இந்த நேயர் எப்ப காரிய தடை நீங்கும்னு கேட்டிருக்காரு. ஆனா காரிய தடை ஏற்பட்டதற்கான காரணம் பத்தியும் எப்ப அதற்கான தீர்வுன்றதை பத்தியும் ரொம்ப தெளிவா விளக்கமா சொன்னீங்க சார். ஹரிபிரசாத் சார் சொல்லுங்க, விரையாதிபதி அப்படின்னு சார் ஒரு வார்த்தையை சொன்னாங்க. விரையாதிபதினா என்ன, அதை பத்தின ஒரு முழு விளக்கத்தை சொல்லுங்க சார்.
விரயம் அப்படின்னு சொன்னா நமக்கு செலவு அப்படின்னு தெரியும் இல்லையா? இந்த செலவு அனாவசியமான செலவு. விரயம்னு சொன்னா வீண் விரயம் அப்படிங்கிறது தான் விரயம்னு சொல்றோம். இந்த அனாவசியமான செலவுகள் அப்படிங்கிறத வந்து கொடுக்கக்கூடிய பாவம் அப்படின்னு சொன்னா பன்னிரெண்டாம் பாவம்னு சொல்லிட்டார். இந்த பன்னிரெண்டாம் இடத்தை தான் விரயஸ்தானம்னு ஜாதகம் சொல்றது.
அந்த பனிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியான சூரியன் வந்து இவருடைய ஜாதகத்திலே லக்னத்திலேயே உட்கார்ந்து கொண்டிருப்பதால் இந்த அனாவசியமான விரயம் என்பது அவருக்கு நடந்து கொண்டிருக்கும் அப்படிங்கிறது அவருடைய ஜாதகத்துக்கான பலன். அந்த அனாவசியமான விரயம் எப்படி தெரியுமா இருக்கும்? தன்னுடைய கௌரவத்திற்காக செய்யக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அந்த சூரியன் அப்படிங்கிற விஷயம் கௌரவத்தை பார்க்கும். மிகவும் கௌரவம் பார்க்கக்கூடிய மனிதர், மிகவும் நல்ல மனிதர், ரொம்ப நல்ல மனிதர், அற்புதமான ஒரு ஜாதகம். ஏன்னா அந்த மகாலய அமாவாசையை ஒட்டியோ அல்ல சதுர்த்தசியோ அல்ல அந்த நேரத்திலே அவர் பிறந்திருக்கலாம். ஏன்னா கன்னியா மாசம் புரட்டாசி மாதத்திலேயே பிறந்திருக்கிறார். மகாலய அமாவாசையை ஒட்டிய ஒரு நாள்ல பிறந்திருப்பார். இது போக அவருக்கு இது ஒரு புனர்ஜென்மம் மாதிரி. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலிலே பிறந்திருக்கிறார். அறுபது வயசுங்கிறது பூர்த்தி ஆறுது. ஆக இந்த நேரத்திலே உங்களுடைய நன்மையை கருதி நீங்கள் வீட்டிலே சஷ்டி அப்த பூர்த்தி சாந்தி அப்படிங்கிறத பண்ணுங்கோ. அறுபதாம் கல்யாணங்கிறத நிச்சயமா பண்ணுங்க. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறான்னா, நான் இன்னும் என் குழந்தைகளுக்கு செட்டில் பண்ணல, அவ பேரம்பேத்திலாம் பார்த்தவங்களுக்கு தான் அறுபதாம் கல்யாணம் பண்ணணுங்கிற மாதிரிலாம் நினைச்சுக்கிறா. இது உங்களுக்கானது அல்ல, உங்களுடைய குடும்பத்தினரிலே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சேர்த்து நினைச்சுக்கோங்கோ. அவர்களுக்கு நன்மை நடக்க வேண்டும், எல்லோரும் வீட்டிலே சுகமாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த சஷ்டி அப்த பூர்த்தி சாந்திங்கிறத பண்ணுங்கோ. வீட்டில் அறுபதாம் கல்யாணம்ங்கிறது நடக்கும் பொழுது, சங்கல்பம் சொல்லும் பொழுது எல்லோருடைய பேர் நட்சத்திரம் எல்லாத்தையும் தான் சொல்ல போறேன். உங்க குடும்பத்திலே இருக்கக்கூடிய தடைகள் அத்தனையுமே நீங்கும்னு நம்ம அவருக்கு இன்னொரு ஆலோசனையும் சொல்லலாம். புதன் திசை மிக அற்புதமான பலனை தரும்னு சொல்லிட்டார். பத்தாம் பாவத்திற்கு அதிபதி உங்களுடைய தொழில் முறையிலே உங்களுடைய வாழ்வியல் தரமும் அந்த பத்தாம் பாவம் தான் சொல்லும். இன்னைக்கு வந்து நம்ம பேசுறது எல்லாமே அந்த பத்தாம் பாவத்தை தொடர்பு படுத்தி பேசிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இவருடைய ஜாதகத்தை பொறுத்தவரை அந்த வாழ்வியல் தரம் அப்படிங்கிறது நிச்சயமாக உயர்வடைவும். கண்டிப்பா இதுல எந்த சந்தேகமுமே கிடையாதுமா. ரொம்ப நல்லாவே அந்த அவருடைய ஜாதகம்ங்கிறது அமைஞ்சிருக்கு. நீங்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள், அதுவும் எப்படி சொல்லியிருக்காருன்னா, சமீப காலமாக எனக்கு எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் நடப்பதில்லைன்னு சொல்லியிருக்கார். அப்போ இதுக்கு முன்னாடி அவருக்கு நடந்திருக்குன்னு தானே அர்த்தம். அந்த நினைப்பதை சாதிக்கக்கூடிய திறனை அவர் பெற்றிருக்கிறார். ஏன்னா அந்த ஜெயஸ்தானாதிபதி சந்திரன், அது பதினொன்னாம் பாவம்னு சொல்லுவோம். அதை ஜெயஸ்தானம்னு சொன்னா நீங்க அடுத்த கேள்வி கேட்பாள் இல்லையா, ஜெயஸ்தானம்னா என்ன சார்ன்னு சொல்லி. அந்த வெற்றியை தரக்கூடிய, நினைப்பதை சாதிப்பதை தரக்கூடிய அந்த பதினொன்னாம் பாவம்னு சொல்லுவோம். அதற்கு அதிபதி இந்த ஜாதகருக்கு சந்திரன், அவரும் சேர்ந்து லக்னத்திலேயே இருக்கார். கூட புதனும் இருக்கும் பொழுது உங்களுக்கு டாக்டிஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசி வேலை வாங்கணுங்கிற திறன்கிறது இருக்கும். அதன்படி நீங்கள் செயல்பட்டு ஆயிரம் ரூபாங்கிறது உங்களுக்கு லட்ச ரூபாயா கிடைக்கும்னு சொல்லிட்டார். நிச்சயமாக உங்களுக்கான நற்பலன் என்பது கிடைக்கும், அந்த சந்தேகமே இல்லை. ஆனா இது ஒரு புனர்ஜென்மம்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர் இந்த அறுபது வயசு அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஈஸியா கடந்து போயிடலாங்கிற மாதிரி நினைக்கிறா, அது போல் அல்ல. அதனால இந்த நேரத்துல ஒரு சாந்தின்னு சொல்லியிருக்கா. அந்த சாந்தியை செய்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய உடலும் ஆரோக்கியம் பெறும், தீர்காயுசோடு வாழவும் முடியும், நல்ல விதமாக வாழவும் முடியும்னு அவருக்கு ஒரு தீர்வு சொல்றோமா.
சார், நீங்க விரையாதிபதினா என்னன்றது மட்டும் இல்லாம அறுபதாம் கல்யாணம் வந்து எதுக்காக பண்றாங்கன்றத பத்தியும் என்ன ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க.